வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது 2026-இல் எந்தெந்த தொகுதிகள் அதிமுக கூட்டணிக்கு அதிரடி வெளியான ஆதரவு வெளியான முக்கிய முடிவு திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழகத்தில் இரு கட்சிகளுடன் கூட்டணியை அமைத்திருக்கும் கூட்டணி கட்சிகள் அடுத்தடுத்த முடிவுகளையும் அடுத்தடுத்த வேலைகளிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது என்றே சொல்லலாம். ஏனென்றால் ஒரு பக்கம் வந்து இப்போ நம்ம தேர்தலில் நிற்கணும்னா ஒன்று தனித்து நிற்கணும், இல்லை கூட்டணியில் நிற்கணும். ஸோ நம்ம கூட்டணிக்கு போகலாம் அப்படின்னு வந்து ஒரு சில கட்சிகள் முடிவெடுத்து கொண்டு அதற்கான வேலைகளை மும்முரமாக கவனித்து வருகிறது. ஏனென்றால் அவர்களுக்கு தேவையான சீட்டு ஒதுக்கீடு மற்றும் அவர்களுக்கு தேவையான அரசியல் பணிகள், மேலும் அவர்களுக்கு ஏற்றாற்போல் வந்து அப்படி இப்படி என்று ஒரு சில முடிவுகளை எடுத்து அனுசரித்து போவது என பல விஷயங்களில் முன்னிலையில் இருக்கிறார்கள் தற்பொழுது இருக்கக்கூடியவர்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி அமைத்திருந்த நிலையில் எந்தெந்த தொகுதிகளுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது, எந்தெந்த தொகுதிகளில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிர்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் தற்பொழுது பாஜகவை பொறுத்த வரைக்கும் பீகாரில் ஆட்சியை பிடித்தார்கள். அதன் பிறகு தற்பொழுது கேரளாவிலும் ஆட்சியை பிடித்து விட்டதாக கூறி கொண்டிருக்கும் பாஜக தற்பொழுது அடுத்ததாக தமிழகத்திலும் இதேதான் நடக்கும் என்பதனை பாஜகவினர்கள் மிகவும் அதிரடியாக சிரிப்புடன் பெரும் விதத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது இங்கு பாஜக ஆட்சி அமைத்தால் மிக மோசமான நிலை தமிழகத்திற்கு ஏற்படும் என்று அனைத்து விதமான அரசியல் கட்சிகளும் ஒரு பக்கம் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கும் நிலையில் அதிமுக அவர்களை கூட்டணி விட்டு வெளியேற விடாமல் பத்திரமாக பார்த்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அதிமுகவுக்கு பாஜகவுக்கு ஏதேனும் டீலிங்கள் இருக்கலாம் என்றும் ஒரு பக்கம் பேசப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது இவர்கள் என்னதான் ஒரு பக்கம் மாற்று இடங்கள் மாற்று வீடுகள் என்று அப்படி அப்படி கொடுத்தாலும் ஒரு ஒரு சில மக்கள்கள் தங்களுடைய வந்து பார்த்திங்கன்னா இடத்தில் சொந்த இடத்திலே இருந்து அவர்களுக்கு தேவையான ஒரு சில விஷயங்களை பண்ணி கொண்டிருந்தால் மட்டுமே அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது கரெக்டாக இருக்கும், அவங்களுக்கு நம்ம ஆதரவாக நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை விட்டு கொண்டு அப்படி இப்படி என்று மாறி மாறி பேசி கொண்டிருந்தால் கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஆதரவும் குறைந்து பெரும் விதத்தில் ஒன்றுமே இல்லாத நிலைமையை வந்து பார்த்திங்கன்னா தள்ளப்பட்டுவிடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் சென்னை கிண்டியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் பாஜக உயர்மட்ட குழு கூட்டம் இன்று காலை நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாஜக வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள், கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து செயல்படுவது, வார்டு வாரியாக மக்கள் சந்திப்பை நடத்துவது உள்ளிட்டவை குறித்து முடிவு எடுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, தமிழிசை உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் பங்கேற்றிருந்தனர். அவர்கள் ஒரு சில முடிவுகளை எடுத்து தொண்டர்களிடையே கூறுகையில் அது ஏற்புடையதாக இருக்கிறது என்று கூறி அதற்கு வரவேற்பும் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சாதனை நிகழ்வுகளாக தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.